வணக்கம். SS Tamil நியூஸ்க்காக ஜான்சி ராணி. பூச்சிஅத்திப்பேடு கிராமத்தில் ஸ்ரீ மதுரை வீரன், ஸ்ரீ முனீஸ்வரர், ஸ்ரீ தேவி நாகத்தம்மன் கோவிலின் 11ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பூச்சிஅத்திப்பேடு ஊராட்சியில் லட்சுமியம்மன் கோவில் தெருவில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மதுரை வீரன், ஸ்ரீ முனீஸ்வரர், ஸ்ரீ தேவி நாகத்தம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் 11ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா நிகழ்ச்சி இன்று இரவு நடைபெற்றது. இதை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை காலை ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்தில் இருந்து கங்கை நீர் பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. மாலை பக்தர்களுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு தேர்பவனி, சக்தி கிரகம் ஊர்வலம் நடைபெற்றது. சனிக்கிழமை மதியம் கோவில் வளாகத்தில் கிராம பொதுமக்கள் சார்பாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு அக்னி கப்பரை ஊர்வலம் நடைபெற்றது. இன்று காலை ஸ்ரீ செல்லியம்மன் கோவிலிலிருந்து பால் காவடி அலங்கரிக்கப்பட்டு மேலதாளம் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தது. அதன் பின்னர் அம்மனுக்கு அபிஷேகம், அலங்காரம், தூபதீப ஆராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. மாலை வேப்பம்பேடு கிராமம் ஸ்ரீ செல்லியம்மன் கோவிலிலிருந்து பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் புனித நீராடிய பக்தர்களை கோவிலுக்கு அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் கோவிலுக்கு அருகே அமைக்கப்பட்டு இருந்த தீக்குண்டத்தில் ஒருவர் பின் ஒருவராக இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இதன் பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நாளை காலை மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மாலை சுமங்கலி பூஜை நடைபெறும். செவ்வாய்க்கிழமை காலை விடையாற்றி உற்சவம் நடைபெறுகிறது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நாகாத்தம்மன் கே முரளி தலைமையில் பக்தர்களும் விழா குழுவினர்களும் பொதுமக்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
Yeah.